இவ்வளவு தடுமாட்டம் இருக்கும்போது இந்த நேரத்திலையும் நம்ம நாமத்தை சொல்கிறான்லவா, பா நல்ல பிள்ளைன்றுவான். அப்போ இந்த நாமத்தை நடந்துக்கு போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, குளிக்கும்போது, சாப்பிடும்போது அகத்தீசாயின்னு சாப்பிட்றோம், அகத்தீசான்னு படுக்கிறோம், குளிக்கும் போது அகத்தீசாங்கிறான், இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்ல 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 வினைகள் தீருது, பிரச்சனைகள் தீருது, மன சாந்தம் உண்டாகும். அப்போ இந்த துறைக்கு என்ன அவசியம்? உடல் ஆரோக்கியம் அவசியமா? ஆமாம், உடல் ஆரோக்கியம் அவசியம். உடல் ஆரோக்கியம் அவசியத்துக்கு என்ன உபாயம்? உள்ள ஆரோக்கியமாக இருக்கணும். உள்ள ஆரோக்கியத்துக்கு என்ன துணை இருக்கணும்? பக்தி இருக்க வேண்டும். பக்தி யார் இருக்கணும்? ஞானிகளாக இருக்க வேண்டும். ஞானிகள் ஆசை இல்லாமல் உடல் ஆரோக்கியமும் உள்ள ஆரோக்கியமும் இருக்காது. இப்போ ரெண்டும் துணை இல்லாமல் ஒருவன் பூஜை செய்ய முடியாது. ஆக இந்த துறை இப்படி தான் அமைஞ்சுள்ளது. பல ஆண்டுகள் ஆகலாம், பல ஆண்டுகள் ஆகும், ஒரு ஆண்டு ரெண்டு அல்ல. எப்போ மனம் ஆசான் இறங்குகிறானோ அன்று இறங்கட்டும், நாம் கடமை செய்கிறோம். எல்லா விஷயத்தையும் நிற்பான், எல்லாத்தையும் நடத்துவான், விருந்து உபசரிப்பான், அன்னதானம் செய்வான், உத்தியோகம் செய்வான், வியாபாரம் செய்வான், எல்லா வேலையும் செய்வான். சிந்தனை மட்டும் ஞானிகள் மேலே இருக்கும். அவன் பெரிய ஆள், இது ஃபுல்லாக வியாபாரம் செய்வான், அரசியல் நடத்துவான், நம்ம அரசாட்சியே செய்வான். ஆனாலும் சிந்தனை மேல்நிலையில் இருக்குது. அப்போ என்ன செய்வார்கள்? அதுதான் சொல்வார், பள்ளம் முதிநீர் பழகிய மீனினம் வெள்ளம் புதியவை காண விருப்புறுனா. பள்ளம் முதிநீர் பழகிய மீனினம் வெள்ளம் புதியவை காண விருப்புறும். கள்ளவர் கோதையர் காமனோடு ஆடினும் உள்ளம் பிரியாது ஒருவே நடந்தார் திருமல தேவர். பல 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 ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஒரு மடு தண்ணி இருக்கும், அதில் மீன் இருக்கும். பல ஆயிரக்கணக்கான மடு அந்த காலத்தை விண்கற்கள் விழுந்ததுனால ஒரு பெரிய மடு வந்துருக்கு, அல்லது கல் வட்டத்துக்கு ஒன்று இருக்கலாம். அந்த மடுவில் வந்து பல லட்சம் வருஷம் தண்ணி நிற்கும், மீன்கள் அது இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரோடு இருக்கும், 5 அடி 6 அடி 10 அடி நீளோடு இருக்கும். ஆனால் மழை பெய்து புது தண்ணி வந்த உடனே இத்தனை வருஷம் இதில் 2 லட்சக்கணக்கான ஆண்டுகள் இருக்குமே அப்படின்னு அது மீன் நினைக்காது. புது தண்ணி வந்தால் போயிடும். பள்ளம் முதிநீர் பழகிய மீனினம் வெள்ளம் புதியவை காண விருப்பம். புதிய வெள்ளம் வந்து மழை தண்ணி வந்துச்சுன்னா அதில் போயிடும். அது மாதிரி ஞானிகள் என்ன செய்வான்? இல்லறத்தில் இருப்பான், வியாபாரம் செய்வான், எல்லாம் செய்துக்கிட்டே இருப்பான். சிந்தனையை மட்டும் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா, சாப்பிடும்போது அகத்தீஸ்வரா, பேசும்போது அகத்தீஸ்வரா, வியாபாரம் செய்யும்போது அகத்தீஸ்வரா, ஒரு அதிகாரியை பேசணும், விவசாயம் எதை வேணாலும் செஞ்சுருப்பான். விவசாயம் ஏறு உழுதுகிட்டே இருப்பான், அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான்னு போவான். கதிர் அறுத்துக்கிட்டே இருப்பான், அகத்தீசா அகத்தீசமா. சாப்பிடும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரமா. சிந்தனை மட்டும் மேல்நிலை இருக்கும். எவ்வளோ பெரிய அறிவு, எவ்வளோ பெரிய ஆற்றல் அது, பெரிய அறிவு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு நினைப்பு, இது எப்போ பார்த்தாலும் இதே சிந்தனையாக இருக்க வேணும்னு சொன்னால் ஆசானை கேட்கணும், ஏப்பா எங்கே எப்போ பார்த்தாலும் என்னுடைய சிந்தனையே தான் இருக்குது தவிர குடும்பம், மனைவி, மக்கள், வியாபாரம் இதை பற்றி நினைக்கிறேன் தவிர உன் நாமத்தை சொல்ல யோக்கியது இல்லையே, அவ்வளோ பெரிய பாவி ஆகிட்டேனே நான். நீங்கள்லாம் பெரியவங்க தானே, நாமத்தை சொல்ல அருள் செய்யக்கூடாதா? பூஜை செய்யவும் தனி இடம் இல்லை, சின்ன வீடாக இருக்குது, குடும்பத்தில் பல பிள்ளைகள் பிரச்சனை இருக்குது, வெளியில் வந்தாவது நாமத்தை சொல்கிறதுக்கு நினப்பாவது தரணும்ல, வேறு எதாவது நினைக்கிறேனே, 24 மணி நேரமும் தேவையான நினைப்பு நினச்சிக்கிட்டு இருக்கேனே, உன் நாமத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு தர மாட்டேங்கிறியே, நீ தான் அருள் செய்யன்னு கேட்குறான். அப்போ ஆசான் பார்ப்பார், நல்ல நல்ல சிந்தனை தான் ஐயா, நல்ல மனசு தான், எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை தானே ஐயா, உட்காந்து பூஜை செய்ய முடியல, வீட்டிலே பிரச்சனை, கடன் சுமையாக இருக்குது, ஏதோ நாமத்தை ஏதாவது சொல்லி இந்த பாவி கொடுப்பாவினாச்சே, உன்னை புண்ணியவானாச்சே, நீ உன் அகத்தீசான்னு சொல்ல விட என்னால் முடியலையே, அவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்கு ஐயா, நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற, நீங்களாம் பெரியவங்களாச்சே, எத்தனையோ பேர் உன் ஆசி நாமத்தை சொல்லி சித்தி பெற்றிருக்கானே, இந்த பாவிக்கு தவம் செய்யவும் முடியல, பூஜை செய்யவும் முடியல, நாமத்தையாவது சொல்ல எனக்கு அருள் செய்யக்கூடாதா என்று கேட்குறான். அது மிகப்பெரிய அறிவு.
ஊழ் போக்கிடும் ஞானி வாழ்க, உணவு படைத்திடும் அரசா வாழ்க. வாழ்க என்று அனுமான் யானும் வாழ்த்தியே புகழ் மாலை பாடி ஆழ்வது அறமே யுக யுகமாய் அரங்கன் வந்தார் நல்லவதாரமாய்.
அரங்கன் வந்தார் நல்லவதாரமாய்.
அவதார சூட்சுமம் அறிந்துமே ஆசானாய் மக்கள் உணர்ந்துமே.
அவதார சூட்சுமம் அறிந்துமே ஆசானாய் மக்கள் உணர்ந்துமே.
அவரவர் அகத்தியம் வணங்கிட அழியாமை ஞானம் அடைவரே.
அவரவர் அகத்தியம் வணங்கிட அழியாமை ஞானம் அடைவரே.